எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவுடன் கள்ளக்கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க, பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, பேரறிஞர் அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, பேரறிஞர் அண்ணா வாழ்க, அண்ணா வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க, கலைஞர் வாழ்க, பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க.